வணக்கம், welcome to S R M realtors and வெஞ்சர்ஸ்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது லோ பட்ஜெட்டில் உள்ள சைட்டு சேலுக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூரில் ஒரு சைட்டோட மொத்த ரேட்டே வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா தாங்க வருது. மொத்தம் ரெண்டு சைட்டு ஜாயிண்ட்டாக வந்திருக்குங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா விவரங்களும் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா தகவலும் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்க போத்தனூர் செட்டிப்பாளையத்துலேருந்து பணப்பட்டியை பார்த்து போயிட்டுருக்கோம். பனப்பட்டி ஊருக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடில் கட் பண்ணி வரணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குங்கிறது லொக்கேஷன் மேப்பும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்போ வேணால் சைட்டை விசிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு சைட்டுங்க. ஒரு சைட்டோட அளவு வந்து பார்த்திங்கன்னா அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். ரெண்டு சைட்டும் சேர்ந்து ரெண்டே முக்கால் சென்ட் வருங்க. Thousand two hundred square feet. முப்பதுக்கு நாற்பது அளவு. இல்லை ஒரு சைட் தனியாக எடுத்திங்கன்னா இருபதுக்கு முப்பது வரும். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழியை தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு வாட்டி சொல்லுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோயம்புத்தூரில் இருக்க போத்தனூர் செட்டிப்பாளையத்துலேருந்து வடசித்தூர் போகிற வழியில் வந்தீங்கன்னா பணப்பட்டிக்கு லெஃப்ட்டு கட் ஆகும். அந்த பனப்பட்டி ஊருக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடில் கட் பண்ணி வரணுங்க. வந்தீங்கன்னா ஆனந்தம் அவென்யூ அப்படிங்கிற லேஅவுட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லேஅவுட்டுக்குள்ளார வீடுகள்லாம் இருக்குங்க. இபி ஃபெசிலிட்டி இருக்குது. உடனடியாக வீடு கட்டி குடியிருக்காகவும் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கும் சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. கிரையம் வந்து கிணத்துக்கடவு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் லிமிட்டில் கிரையம் பண்ண வேண்டியது வரும். ஒரு சென்ட்டோட ரேட் வந்து ஒரு லட்ச ரூபாங்க. ரெண்டே முக்கால் சென்ட்டும் சேர்த்தி ரெண்டே முக்கால் லட்ச ரூபா வரும். தனியாக எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு சைட்டு வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வருங்க, அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ நம்ம வந்து வடசித்தூர்லேருந்து வடசித்தூர் போகிற வழியிலேருந்து லெஃப்ட் கட் பண்ணி போகிறோங்க. பனப்பட்டி ஊருக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே லொக்கேட் ஆகிருக்கு. கோயம்புத்தூர் போத்தனூர் செட்டிப்பாளையத்துலேருந்து வந்தீங்கன்னா சரியாக வந்து ஆறு கிலோமீட்டர் வருங்க இந்த சைட்டுக்கு. ஒரு அஞ்சாறு வீடு ஆயிடுச்சு. இபியும் இருக்குது பக்கத்துலேயே. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குங்கிறது லொக்கேஷன் மேப்பும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கோங்க. ரெண்டு site joint site, south facing சைட்டுங்க. சைட்டுக்கு முன்னாடி உள்ள ரோடு வந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு. பூமி வந்து செம்மண் பூமிங்க. இந்த லேஅவுட்டோட பேர் வந்து ஆனந்தம் அவென்யூ. பனப்பட்டி வில்லேஜுக்கு சேர்ந்த சைட்டு தான் இது. இந்த ஏரியாவில் நம்மகிட்ட டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுகளும் இருக்குது. இது வந்து அப்ரூவ்டு இல்லாத சைட்டுங்க.
உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். வடசித்தூர்லேருந்து வரையில் பனப்பட்டி பார்த்து வரும்போது பனப்பட்டி ஊருக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் ஆலமரம் இருக்கும். அதை ஒட்டி லெஃப்ட் லைனில் கட் பண்ணி வந்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் ரைட் ஹேண்ட் சைடில் லொக்கேட் ஆகிருக்கு ஸ்ரீ ஆனந்தம் அவென்யூ. இந்த ரோடு நேராக அப்படியே வந்து பெரிய கோயிலி போய் சின்ன கோயிலி போய் அப்படியே பல்லடம் செட்டிப்பாளையம் பைபாஸ் டச் ஆயிரும். பாப்பம்பட்டியிலேருந்து வந்தீங்கனாலும் ஒரு ஆறரை கிலோமீட்டர்லேருந்து ஏழு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். இந்த ஏரியாவில் பக்கத்தில் உள்ள டிடிபி சைட்டில் வந்து ரெண்டே முக்கால் ரூபா மூணு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு சென்ட் வந்து ஒன் லேக்கு உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு site joint site, south facing site, இருபத்தி மூணு அடி ரோடுங்க. ஒரு சைட்டுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து இருபது அடி வரும், இருபதுக்கு முப்பது நீளம். பக்கத்துலேயே ஜாயிண்ட் ஆகுது, அது இருபதுக்கு முப்பது. ஃப்ரண்டேஜ் வந்து நாற்பது அடி வரும், உள்ள லென்த் வந்து தேர்ட்டி ஃபீட் வரும். ஒரு சைட்டு வந்து அறநூறு ஸ்கொயர் ஃபீட், ரெண்டு சைட்டு சேர்ந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ரெண்டே முக்கால் சென்ட் வரும். இது வந்து அர்ஜென்ட் சேலுங்க. இமீடியட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு மட்டும்தான் ஆகும். லோனுக்கு அதுக்கெல்லாம் போக முடியாதுங்க. இவங்க வந்து பத்து வருஷம் முன்னாடி வாங்கினாங்க, ஒரு அவசர தேவைக்காக ரீசேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த ப்ராடக்ட் பற்றி வேறு ஏதாவது தகவல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குங்கிறது கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் இந்த வீடியோவில் போடுறத தவிர ஏதாவது தனிப்பட்ட முறையில் தேவைப்பட்டாலும் கால் பண்ணி கேளுங்க. Thank you for வாட்சிங். Thank you.